ஈசான்ய மூலையில் வரவேற்பு அறை அமைச்சா என்ன நடக்கும்? பொதுவாக வரவேற்பு அறைனாவே நீங்கள் எப்பயுமே எல்லா திசைகளுமே அதனுடைய உச்சப்பகுதியில் தான் அமைக்கணுங்கிறது விதி. அதில் ஈசான்ய மூலையில் ரெண்டு மூலை இருக்குது. ஒன்று கிழக்கு ஈசானியம்னு ஒரு இடம் இருக்குது, வடக்கு ஈசானியம்னு ஒரு இடம் இருக்குது. வடக்கு பார்த்த ஒரு ஃப்ளாட்டு இடம் வீடுனா அது வடக்கு ஈசானியம், கிழக்கு பார்த்த ஒரு வீட்டுக்கு கிழக்கு ஈசானியம். இந்த பகுதியில் ஒரு வரவேற்பு அறை அமைச்சா அப்படின்னா அந்த இடம் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். என்ன மாதிரி யோகம் அப்படின்னா, வடகிழக்கு என்பது புதனுடைய ஆதிக்கம் உள்ள நிறைந்த இடம். அப்போ அந்த இடத்துல ஒரு வரவேற்பு அறையில் ஒரு இடம், ஒரு 4 பேர்த்த உட்கார வச்சு பேசி அனுப்பக்கூடிய ஒரு இடம். அப்போ அந்த இடத்துல ஒரு பேச்சுக்கள் நீங்கள் பேசுனீங்கன்னா சமரசமான பேச்சு உருவாகும். முதல்ல ஒன்று, நல்ல அந்த மூலையில் உட்கார்ந்து படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது அந்த வீட்டில் ஒரு நல்ல அறிவு, கல்வித்திறமை, தொழிலின் மூலம் ஒரு ஏறுமுகமான வாழ்க்கை, இது ரொம்ப அற்புதமாக அமைப்போம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா குழந்தைகளுடைய வளர்ச்சி அந்த வீட்டில் நல்ல அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒரு பரிணாமத்துக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும்.